ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். தினம் தினம் ஒரு கஷ்டம், தினம் ஒரு பிரச்சனை, தினம் தினம் ஒரு போராட்டம். இதுதான் இந்த கலியுகத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கையா மாறி வருது. என்னதான் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையா இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் கொஞ்சமா சந்தோஷம் வரணும். கொஞ்சம் சந்தோஷத்தை கூட அனுபவிக்காத மக்கள் மனதில் வெறுப்பு தான் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எந்த நேரமும் இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. உங்களுக்கு கஷ்டம் வர்றப்ப சொல்லுங்க, கஷ்டம் தானா உங்களை விட்டு விலகி போயிடும். தடைகள் வரும்போது சொல்லுங்க, தடைகளும் தானா உங்களை விட்டு விலகி போய்விடும். பிரச்சனைகளை தீர்த்து வைக்க ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த விநாயகர் உங்க பக்கத்துல வந்துருவாரு. அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த அந்த மந்திரம் என்ன, அந்த மந்திரத்தை எப்படி நாம வந்து சொல்றது, அது குறித்த தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. உங்க கஷ்டத்தை தீர்க்க முதல்ல ஓடி வரக்கூடிய தெய்வம் விநாயகர் தான். விநாயகர் ரொம்ப ரொம்ப எளிமையானவர். அதாவது நீங்க எந்த பொருளை விநாயகரை பிடித்து வைத்து கும்பிட்டாலும் விநாயகர் உடனே உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். எந்த நேரத்துல எப்படி கூப்பிட்டாலும் கூப்பிட்ட நேரத்துக்கு வந்து உதவி செய்யக்கூடிய அருட்கடவுள் விநாயகர். இப்போ வேலையில திடீர்னு எதிர்பாராத ஒரு பிரச்சனை வந்து வந்துட்டது, அதுல நீங்க வசமா வந்து சிக்கிட்டீங்க. உங்க மேல தவறு வந்து இருக்கலாம், தப்பு உங்க மேல இல்லாமல் கூட வந்துட்டு இருக்கலாம். இந்த காலத்துல தவறு செய்யாத மனிதர்களே வந்து கிடையாது. நீங்க தவறு செய்திருந்தாலும் விநாயகர்கிட்ட சின்ன மன்னிப்பு வந்து கேட்டுட்டு, விநாயக பெருமானே இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை மனதுக்குள்ள நீங்க இருந்த இடத்துல இருந்தே ஒரு 3 முறை வந்து சொல்லுங்க. மந்திரத்தை மனப்பாடம் வந்து செய்துக்கிட்டு எப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு 3 முறை மட்டும் சொல்லி தான் பாருங்களேன். விநாயக பெருமான் உங்க கஷ்டத்தை உடனடியா வந்து தீர்த்து வைப்பார். அவ்வளவு அதிசக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரம். அதாவது இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய விநாயக பெருமானின் அதிசக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் நமோ வரதபதயே நமோ கணபதயே நமஹ. ஓம் நமோ வரதபதயே நமோ கணபதயே நமஹ. ஓம் நமோ வரதபதயே நமோ கணபதயே நமஹ.
இவ்வளவுதாங்க மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு பிரச்சனை தீர்ப்பதற்கு உண்டான வழிகளை நீங்கள் தைரியமாக வந்து கடைபிடிக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் உடனே வந்து சரியாயிடும். இப்போ வியாபாரத்தில் எதிர்பாராத நஷ்டம், பார்ட்னரோடு ஏதோ ஒரு சண்டை வந்து வந்துருச்சு, உங்களுக்கு ஒரே வாக்குவாதம், என்ன செய்வது அப்படின்னு நினச்சிங்கன்னா இருந்த இடத்துல இருந்து இந்த மந்திரத்தை 3 முறை வந்து சொல்லுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரச்சனை, டீச்சர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டீங்க, நீங்கள் படிக்கலை, அதாவது படித்தது எதுவுமே உங்களுக்கு ஞாபகத்தில் வந்து நிற்கலை நான் அப்படின்ற பட்சத்துலையும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. நிச்சயமாக அந்த இடத்துல நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க. அதுக்காக படிக்காமல் நீங்கள் வந்து ஏமாற்றக்கூடாது. படித்தா மட்டும்தான் நல்ல மார்க் வந்து வாங்க முடியும். எதிர்பாராத நேரத்தில் வரக்கூடிய கஷ்ட சமயத்தில் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொன்னீங்க, உண்மையாக இருந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா விநாயக பெருமான் நிச்சயமாக அந்த எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களை வந்து, அதாவது அந்த கஷ்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றிடுவார். மிக மிக அதிசக்தி வாய்ந்த அற்புதமான எளிய மந்திரம்தான். இதை சொல்லி பாருங்க. நிறைய பேர் இந்த மந்திரத்தை சொல்லி பலன் வந்து அடைஞ்சிருக்காங்க. அதாவது இந்த மந்திரத்தை சொல்லும் போதே நமக்குள்ளேயே ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கை, நம்ம மேலே எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதை நாம் சமாளிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வந்து ஏற்பட்டுடும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இப்போ குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, மாமியார்கிட்டயோ மாமனார்கிட்டயோ நாத்தனாரோ இல்லை உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரர்கிட்டயோ உங்களுக்கு சண்டை வந்துருச்சு, என்ன செய்யறது, அந்த சண்டையை எப்படி நாம் வந்து சரி பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் கூட இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. அந்த சண்டையை தீர்த்து வைப்பதற்கான தீர்வை உங்களுக்கு விநாயக பெருமான் வந்து காட்டி கொடுப்பார். இப்படி உங்கள் வாழ்க்கையோட ஒரு அங்கமா இந்த மந்திரமும் உங்களுடைய நண்பனா விநாயகரும் வந்து சேர்ந்துட்டாலே வந்து போதும், இல்லறம் இனிக்க துவங்கும், வாழ்க்கையில சந்தோஷம் வந்து பிறக்கும், சங்கடங்கள் தானா குறைய தொடங்கும், தடங்கல்கள் அனைத்துமே உங்களை விட்டு தலை தெறிக்க ஓடிவிடும். விநாயக பெருமானின் மீது முழு நம்பிக்கை வைத்து நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்க. நிச்சயமா நல்லதே வந்து நடக்கும். விநாயக பெருமானுடைய அருட்பார்வை அனைவருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.